வணக்கம். இன்று பொருட்பாலில் அரசியலில் ஒற்றறிதல், அதாவது ஒற்றாடல் அந்த அதிகாரத்தில் இரண்டாவது குறள். எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். எல்லாருக்கும் நிகழ்பவை எல்லாம் எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில் அப்படின்னு மாற்றி பொருள் படிச்சோம்னா சுலபமாக புரியும். எல்லாருக்கும் நிகழ்பவை, எல்லாருக்கும் அப்படின்னு நீங்கள் யார் சொல்கிறாரு? நம்ம முதலே ஒற்றறிதல் அப்படின்னு பார்க்கும்போது யார் யாருக்கிட்டெல்லாம் ஒற்றறியணும்னு பார்த்துருக்கோம். யார் யார்? நண்பன், நண்பன்னா நட்பு, பகை, நொதுமல், இந்த மூன்று திறத்தாரையும் ஒற்றறியணும். நமக்கு நண்பனாக இருந்தாலும் அவன் என்ன செய்கிறான், எப்பப்போ எப்படி எப்படி இருக்கான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பகையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டும் இல்லாமல் இருக்காங்களா அவங்கள பற்றியும் தெரிஞ்சுக்கணும். அதுதான் எல்லாருக்கும் நிகழ்பவை எல்லாம். அவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, இதை வந்து நம்ம அதுதான் நிகழ்பவது. நிகழ்வுதல் ரெண்டு தான் இல்லையா? எண்ணம் வந்து நமக்கு வந்து வெளியில் வந்து நிகழ்பவையில் வராது. அதனால் அந்த அவங்க சொல்கிற சொல், செயல்ற செயல், இதை வச்சு அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நம்மளாவே தெரிஞ்சுக்கலாம். ஆக எல்லோருக்கும் நிகழ்பவை எல்லாம், அதை எல்லாத்தையும் எஞ்ஞான்றும் வல்லறிதல், எப்பொழுதும், எஞ்ஞான்றும்னா எப்பொழுதும், நாள்தோறும், அதாவது விடாமல், ஒரு நாள் பண்ணிவிட்டு இன்னொரு நாள் விடுற அப்படி முடியவே முடியாது. எப்பொழுதும் வல்லறிதல். வல்லறிதல் அப்படின்னாக்க விரைந்து தெரிஞ்சு கொள்வது. எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? நாம் ஒரு இடத்துல இருக்கோம், பகையோ நட்போ இல்லை நொதுமலோ எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ இருப்பாங்க. அது ஒரு அரசன் அப்படின்னாக்கா தன்னாட்டில் மட்டும் இல்லாமல் பிற நாடு எல்லாத்தையுமே அறியணும். அப்படிங்கும்போது எப்படி அறிய முடியும்? ஒற்று மூலமாக தான் அறிய முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த அதிகார தலைப்பும் ஒற்றாடல் அப்படிங்கிறதுனால ஒற்றினால்தான் விரைந்து அறிய முடியும். அப்படி அறிந்து வேந்தன் தொழில். அறிவது மட்டும்தான் வேந்தன் தொழிலா? இல்லை. அறிந்து அந்த என்ன விஷயத்தை அவன் தெரிந்து கொண்டானோ அதற்கேற்ற மாதிரி நல்லதோ அல்லது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோ அவன் வந்து எடுக்கணும். ஒரு அரசன் வந்து இவனை பற்றி ரொம்ப புகழ்ந்து சந்தோஷமாக அப்படிலாம் சொல்கிறான் அப்படின்னாக்கா அவனை வந்து பாராட்டி இன்னும் நட்பை வந்து அதிகப்படுத்தி வச்சுக்கணும். இன்னொரு பகையரசன் வந்து இவன் நாட்டின் மேலே, நாட்டிற்கோ நாட்டின் மேலே படையெடுத்து வரவோ அல்லது கெடுதல் செய்வதற்கோ யோசனை பண்ணி அதற்கு வந்து திட்டமிடுறான் அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா இவன் வந்து அந்த தவறு நடக்கிறதுக்கு முன்னாடியே, அவன் இவங்களை காயப்படுத்துறதுக்கு முன்னாடியே அதை தடுப்பதற்கான யோசனையை செய்ய வேண்டும். அதனால தான் விரைந்து அறிதல் அப்படின்னு போடுறாரு. ஏன்னா அப்படி விரைந்து வந்து செய்யலை அப்படின்னாக்கா காலம் கடந்து சில விஷயங்களை செய்கிறதுனால அதுக்கு பயனே இல்லாமல் போயிடும்.
இல்லையா? ஆனால் சில விஷயங்கள் கூட அப்படி தான். காலம் தெரிந்து நமக்கு அந்த விஷயம் வந்து காலம் கடந்து தெரிய வரும்போது அந்த விஷயம் தெரிஞ்சும் பயனில்லை அப்படின்ற மாதிரி ஆகிடும். அதனால தான் வல்லறிதல் அப்படின்னு சொல்கிறார். விரைந்து அறிந்து அதற்கேற்ற மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி தான் அதுக்கு வந்து வேந்தனுக்கு வந்து கடமை தொழில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இங்கே வந்து விரைந்து அறிதல் அப்படிங்கிறது வந்து அறிந்து அதற்கேற்ற செயல்களை செய்தல் அப்படின்ற பொருளில் வந்து வருது. அறிதல் வந்து செய்வதற்கு காரணமாக இருப்பதால் அறிதலே அவனுடைய தொழில் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அறிதல் மட்டும் தொழில் கிடையாது, அறிந்து அதற்கேற்ற உபாயங்களை செய்வதும் தொழில். அப்படிப்பட்ட அரசனுக்கு தான் வந்து ஒற்றன் இருந்தால் தான் இது எல்லாத்தையும் வந்து அவன் வந்து செய்ய முடியும். ஏன்னா அவனோட கண் வந்து எல்லாம் 1000 கண்ணுடையாள் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி அரசனுக்கும் 1000 கண் இருக்கணும். அப்போ தான் எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சு அதற்கேற்ற மாதிரி இவன் வந்து வினையாற்ற முடியும் இல்லைங்களா? அதனால தான் இதுக்கு வந்து இங்கே வந்து சொல்கிறாரு. இதில் ஒற்றனுடைய பங்கு மிக முக்கியமானது. சரிங்களா? இதுதான் இந்த குறளை சொல்கிறாங்க. நாளைக்கு வந்து அடுத்த குறளை என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.